இப்போ என்கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா எல்லா மாவட்டத்தினுடைய எஸ்பியை நான் கூப்பிடுவேன், ஒரு மீட்டிங் கூப்பிடுவேன். எஸ்பி கிட்ட சொல்லிட்டு, நாளைக்கு உங்க எல்லையில யாராவது ஒரு கஞ்சா பொட்டலம் எல்லா போதை மாத்திரை யாராவது வித்தாங்கன்னா நீங்க சஸ்பெண்ட் பண்ணுவேன், உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிடுவேன் நான். அடுத்தது எஸ்பி என்ன பண்ணுவாரு, அன்னைக்கே வீட்டுக்கு போவார், ஆஃபீஸில் எல்லா டிஎஸ்பியும் கூப்பிடுவார். கூப்பிட்டு வச்சு, இங்கே பாரியா சிஎம் சொல்லிட்டாரியா, எங்கேயாவது உங்கள் எல்லையில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன் எஸ்பி சொல்லுவார். யார்கிட்ட? டிஎஸ்பி கிட்ட சொல்லுவார். டிஎஸ்பி அடுத்தது கீழே போய் அவர் மீட்டிங் வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சொல்லுவார், யோ எஸ்பி சொல்லிட்டாரியா, சிஎம் சொல்லிட்டாரியா, வேணாம் ஐயா, எங்கேயாவது மாட்டினீங்க ஏன் என் வாழ என் வேலை போயிடும், அதனால் பார்த்துக்கிங்கய்யா, விற்காம பார்த்துக்குங்க. இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ஒரு மீட்டிங் போட்டு எஸ்ஐ கிட்ட சொல்லுவார். இப்படி எஸ்ஐ சொல்லி கீழே இருக்கிற கான்ஸ்டபிள் ஏட்டு கீட்டுலாம் போயிட்டு, இதெல்லாம் இது சாதாரண வேலையா? அதெல்லாம் இதுக்கு தைரியம் வேணும், தில்லு வேணும், அதுக்கெல்லாம் இதெல்லாம் செய்யறதுக்கு. எங்க கிட்ட கொடுங்கய்யா, ஒரு ஆறு மாதம் கொடுத்து பாருங்களேன், தமிழ்நாட்டை தலைகீழாக மாற்றுவாங்களால. இதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன்னா இப்போ என்ன நிலைக்கு இப்போ என்ன நடக்குது தெரியுமா? எங்கேயாவது கஞ்சா விற்கிறவங்கள போலீஸ் பிடிச்சாங்கன்னா உடனே, சார் நான் திமுக மாவட்ட செயலாளர் பேசுகிறேன் சார், நான் திமுக நான் ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன் சார், பகுதி செயலாளர் பேசுகிறேன் சார், அவன் நம்மால் சார், விட்டுடுங்க சார். அதான் நடக்குது, அவ்வளோதான். போலீஸ் என்ன பண்ணுவாங்க, பாவம் அவங்க வேலை போயிடும், ஆ சரிங்க சார், அவ்வளோதான். அவ்வளோதான். அதனால தான் இங்கே சரளமாக வித்துட்டு இருக்கிறானுங்க. தெரு தெருவா வீதி வீதியாக பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்ல எல்லாம் காக்கேன், ஹெராயின், கஞ்சா, என்னென்ன பொருட்கள் அமெரிக்காவில் இருக்குதோ எல்லாத்தையும் வித்துட்டு இருக்கிறாங்க இங்கே. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும், இளைஞர்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி, இந்த திமுக மீண்டும் ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் வரவே கூடாது. இப்ப வீட்டுக்கு அனுப்புங்க, அப்ப நிரந்தரமா அமைச்சு விட்டுடுங்க, முடிச்சிடலாம், அவ்வளவுதாங்க.